இன்னைக்கு வீட்டில் அம்மா வந்து சாப்பாடு செய்ய போகிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
வாங்க, இன்னைக்கு thakali sapadu pachai pattani போட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து பச்சை பட்டாணி 100 கிராமு ஃப்ரெஷ்ஷானதை எடுத்து வச்சுருக்கிறேன். காஞ்ச பட்டாணியாக இருந்தால் ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்ன ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு 5 பெரிய தக்காளி 5 எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள், வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா 4, கொத்தமல்லி தழை, புதினா தழை. இது அரைச்சிக்க வேண்டியது வந்து பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 2, சோம்பு, இதையெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றுறேன். தேவையான அளவு ஊற்றிக்கலாம். தக்காளி சாப்பாட்டுக்கு அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து போட்டுக்கலாம். வெங்காயம் போடுறேன். வரமிளகாய், கருவேப்பிலை, நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. அரைச்சதை போட்டுக்கலாம். நல்லா பச்சை மாவு வாசம் போக வரைக்கும் வதக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ பச்சை வாசம் போயிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பாதி வதங்கினதுக்கப்புறம் பட்டாணி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ வணங்கிருச்சா?
பாதி வதங்கிடுச்சு. இப்போது பட்டாணியும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். பட்டாணி போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பட்டாணிங்கிறனால வதங்க வேண்டியதில்லை. இப்போ மஞ்சத்தூளை போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் வதங்கிட்டு மஞ்சத்தூளை பச்சை வாசம் போட்டு அப்புறம் கொத்தமல்லி தழை புதினா தழையெல்லாம் போட்டு அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. கொத்தமல்லி தழை புதினா தழை போட்டுக்கலாம். போட்டு ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, வதங்கிருச்சான்னு பார்க்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
அரிசியை முதலே களைஞ்சு 10 நிமிஷம் ஊற வச்சிருக்குது.
இப்போ நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி அளவில் ஊற்றுறேன். அவி அவி அரிசிக்கு எவ்வளோ ஊற்றணும், பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கி, புது அரிசியாக இருந்தால் கம்மியாக தண்ணி பிடிக்கி, அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. நான் நல்லா கலந்துட்டு உப்பு பார்த்துக்கலாம். பத்தலின்னு இப்போ போட்டுக்கலாம். உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. ஒரு கொதி வந்துட்டு மூடி வச்சு 2 விசில் விட்டுக்கலாம். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன்.
இப்போ இது வந்து கொதிக்கணும்.
கொஞ்சம் கொதித்து வந்து மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் மஞ்சத்தூள்லாம் நல்லா கலங்கு. இப்போ லைட்டாக கொதிக்குது. இப்போ குக்கர் மூடி வச்சு 2 விசில் வரட்டு பார்க்கலாம்.
இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பார்க்கலாம். இப்போ 2 விசில் வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வெயிட் இறங்கிடுச்சு, நீட் பார்க்கலாம். ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றுனதெல்லாம் அளவாக இருக்குது.
இப்போ அவ்வளோ சாப்பாடு ரெடி.
சாப்பாடு ரெடி. தண்ணியெல்லாம் அளவாக இருக்குது. நல்லா கலந்துட்டுக்கலாம். ரொம்ப கலக்கணும்னு குழஞ்ச மாதிரி போயிடும்.
இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா ருசியாக சூப்பராக இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் thakali sapadu எப்படி செய்கிறது அம்மா செஞ்சு காமிச்சாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.